வடக்கில் ராணுவம் வசமுள்ள காணிகளில் ஒரு பகுதி விடுவிக்கப்பட உள்ளதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார்.
මම කියන්න කැමතියි, මම සන්තෝෂ වෙන්නේ
நான் மகிழ்ச்சியுடன் கூற விரும்புகின்றேன், நாட்டின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் கருத்தில் கொள்கின்ற போது வடக்கு கிழக்கு தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளோம். இவைதான் யுத்தத்தினால் முழு அளவில் சேதமடைந்துள்ளன. யாழ்ப்பாணத்தில் இன்று பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளது. அதேபோன்று கிழக்கிலும். கிழக்கில் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி செய்யும் திட்டம் ஒன்று உள்ளது. வடக்கு மக்களுக்கு, குறிப்பாக யாழ் மாவட்ட மக்களுக்கு, நான் நினைக்கின்றேன் ஏனைய பகுதி மக்கள் அளவுக்கு பிரச்சினை இல்லை. இராணுவத்தினரிடம் இருக்கும் நிலங்களை மீண்டும் விடுவிக்க மேலும் ஒரு பகுதியை வழங்க உள்ளோம். ஜனாதிபதியும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் அமைச்சர் சுவாமிநாதனும் இது தொடர்பில் கலந்துரையாடி வருகின்றனர்.
මේ ගැන සාකච්ඡා කරගෙන යනවා.
பிரதமர் அவர்கள் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி வரையில் நடக்கின்ற டோனர்ஸ் கான்பரன்ஸ், அந்த நன்கொடை வழங்குகின்ற நாடுகளிடம் வடக்கு கிழக்கு மாகாணங்களுடைய அபிவிருத்தி தொடர்பாக, மீள்குடியேற்றம் தொடர்பாக, மீள கட்டியெழுப்பப்படுவது தொடர்பாக தான் பேசுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன் என்று ஒரு உத்தரவாதத்தை அளித்திருக்கின்றார். குறிப்பாக வடக்கு எந்த அடிப்படையில் அது மதிப்பிடப்பட்டிருக்கின்றது, அந்த சேதங்கள் மதிப்பிடப்பட்டிருக்கின்றதா, நட்டங்கள் மதிப்பிடப்பட்டிருக்கின்றதா, மனித வளம் அளிக்கப்பட்டிருப்பது மதிப்பிடப்பட்டிருக்கின்றதா, எந்த அடிப்படையில் பிரதமர் அவர்கள் டோனர் கான்பரன்ஸ் அந்த நிதி வழங்குகின்ற நாடுகளிடம் போய் கேட்க இருக்கிறார் என்பது அந்த பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற எங்களுக்கு தெரியாது. அது ஒரு முக்கியமான பிரச்சனை. மீள்குடியேற்றம், அந்த பிரதேசங்களை மீள கட்டியெழுப்புகின்ற பிரச்சனைகளில் பிரதமர் அவர்கள் அந்த நன்கொடை வழங்குகின்ற நாடுகளுக்கு செல்வதற்கு முன்னர் tamil தேசிய கூட்டமைப்புடனும் மாகாண சபையுடனும் பேச வேண்டும்.
இதேவேளை தேசிய பிரச்சினை தொடர்பிலும் மாவை சேனாதிராஜா கருத்து தெரிவித்தார்.
இந்த நாட்டிலே அடிப்படை முக்கியமான பிரச்சனை இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பது, அதிகாரங்களை பகிர்ந்து அந்த இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பது. பிரதமர் கூட சென்ற காலத்திலே சொன்னார், ஒரு சமஷ்டி அடிப்படையில் தீர்க்கலாம், ஏஸ்மெட்ரிக்கல் டெவல்யூஷன் என்ற வார்த்தைகளை பாவித்தார். வடக்கு கிழக்குக்கு என்ற ஒரு விசேடமான அதிகாரங்கள் நாங்கள் வழங்குவதற்கு சென்ற பிரதமர் ஆசிரியத்திலே பிரதமராக இருந்த பொழுது சொன்னார். அப்படி இருக்கின்ற பொழுது அதிகாரங்கள் பகிரப்படாமல், இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் மத்தியிலே அரசு அதிகாரங்களை குவிக்கின்ற ஒரு நடவடிக்கையாக இந்த கிராம ராஜ்ய திட்டம் இருக்குமானால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தில் கூட இருக்கின்ற அதிகாரங்களை பறித்தெடுக்கின்ற அளவுக்கு, அது நிறைவேற்றப்படாமல் பறித்தெடுக்கப்படுகின்ற அளவுக்கு அப்படி ஒரு அறிக்கை அல்லது அதுக்கு ஒரு டிரெக்ஷன், ஒரு வழிகாட்டு நிர்வாக அறிக்கை ஒன்று அனுப்பப்பட்டிருந்தால் அதை நீங்கள் தயவு செய்து திருப்பி பெறுவதுதான் சரி என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். பயங்கரவாத சட்டம் நீக்கப்பட வேண்டும். அதற்காக இந்த நாட்டுடைய தேசிய பாதுகாப்பு அது உங்களுடைய பாரதூரமான விடயம். அப்படி ஒரு பயங்கரமான காலம் இப்பொழுது இல்லை. அந்த சட்டத்தை நீங்கள் திருப்பி பெற வேண்டும். பயங்கரவாத சட்டத்தை நீக்கியாக வேண்டும்.